الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, அல்லாஹுடைய வேதத்தை மனனம் செய்வதற்காக வருகை தந்திருக்கின்ற அருமையான சகோதரர்களே, அவர்களை ஈன்றெடுத்த அற்புதமான பெற்றோர்களே, அல்லாஹுடைய இல்லத்தில் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்திருப்பதை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹ் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹிஃப்து மதரசாவிலே அல்லாஹுடைய கலாமை மனனம் செய்வதற்காக வந்திருக்கின்ற அந்த மாணவர்களும் அவர்களின் பெற்றோர்களும் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். காரணம், அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே ஒரு வசனத்தில் பேசுகின்ற பொழுது, இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன், இந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், இந்த குர்ஆனை நாமே பாதுகாப்போம் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் உத்தரவாதம் கொடுக்கின்றான். தன்னுடைய கலாமை பாதுகாப்பதற்காக அவன் பயன்படுத்துகின்ற கருவிகள் தான் இந்த சிறுவர்கள், இந்த மாணவர்கள். பல்குவ ஆயாத்தும் பையனாத்துன் ஃபீ சுதூரில்லதீன ஊத்துல் இல்ம, அல் குர்ஆனை பாதுகாப்பதற்காக அல்லாஹ் பயன்படுத்துகின்ற ஆயுதம் என்னவென்றால் கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவர்களின் உள்ளங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திலே சூரத்தில் அன்கபூத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹுடைய வேதத்தை இந்த சிறுவர்களின் உள்ளங்களில் அல்லாஹ் பாதுகாப்பதற்கு தேர்வு செய்கிறான் என்றால் இவர்கள் நிச்சயமாக கொடுத்து வைத்தவர்கள், இவர்களின் பெற்றோர்களும் நிச்சயமாக கொடுத்து வைத்தவர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், எந்த உள்ளத்தில் திருக்குர்ஆனுடைய ஒரு பகுதி கூட இல்லையோ அது பாழடைந்த வீட்டிற்கு சமம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். பாழடைந்த வீட்டிலே விஷஜந்துகளும் அதே நேரத்தில் மோசமான செய்திகளும் தான் இருக்குமே தவிர நல்ல காரியங்கள் எதுவுமே அங்கே நடைபெறாது. அதுபோன்றுதான் திருக்குரானுடைய ஒரு வசனம் மனனம் கூட இல்லாத உள்ளங்களில் புறம், பொறாமை, கள்ளம், கபடம் போன்ற கெட்ட குணங்கள் தான் அங்கே குடிகொண்டிருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. குறிப்பாக இந்த மதரசாவிலே பயிலக்கூடிய மாணவர்கள், பயின்று பட்டம் பெற்ற மாணவர்கள் திருக்குரானை மனனம் செய்வதிலே அவர்கள் வலுவானவர்களாக திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை இந்த உலகம் மிகப்பெரிய ஒரு சான்றாக அமைந்திருக்கின்றது. இந்த மாணவர்கள் இந்த மதரசாவையும் இங்கே கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்களையும் நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு, மாணவர்களுக்கு ஒரு சின்ன உபதேசம் என்னவென்றால், நீங்கள் மாணவ பருவத்திலேயே நல்ல பழக்கங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், மறதி என்பது மனிதனுக்கு அவசியமான ஒன்று. மறதி இல்லாத மனிதர்களே உலகத்தில் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கூட மறதி ஏற்பட்டதாக ஹதீஸ்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். ரசூலுல்லாஹ்வுக்கு மறதினா அது அல்லாஹ்வுக்கு கொடுத்தது. ஆனால் நமக்கு மறதி என்பது வமா அன்சானிகி இல்லை ஷைத்தானோ அன் அதுக்குரா என்று சொல்வதை போன்று ஷைத்தானால் தான் நமக்கு மறதி ஏற்படுகிறது. அல்ல மதரசாவில் ஓதுகின்ற காலகட்டங்களிலும் பின்னால் வரக்கூடிய காலகட்டங்களிலும் நம்முடைய உள்ளங்களில் தப்பான எண்ணங்களுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. முடிந்த அளவுக்கு அல்லாஹ்வை நாம் திக்ரு செய்ய வேண்டும். பெருமானாரின் மீது சலவாத்துக்களை நாம் அதிகமாக கூறிக்கொண்டே இருப்போமே ஆனால் அல்லாஹ் நமக்கு அந்த நினைவாற்றலை நிச்சயமாக அதிகப்படுத்தி தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, படிக்கின்ற காலத்தில் ஓதுகின்ற காலத்திலேயே நல்ல பழக்கங்களை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய தொழுகையாளிகள் தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, அமர் நம்முடைய ஊர்களுக்கு நாம் செல்லும் பொழுது அந்த ஊர்வாசிகள் தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ முந்திக் கொண்டு நாம் சலாம் சொல்ல வேண்டும். இன்றைக்கு சலாம் சொல்லுகின்ற பழக்கம் என்பது ஒரு குதிரை கொம்பாக மாறி வருகிறது. தெரிந்தவர்களுக்கு மட்டும் சலாம் சொல்வது, தெரிந்தவர்களுக்கு மட்டும் பதில் சொல்வது என்பது இன்றத்தின் இன்றைய காலத்தின் கோலமாக மாறிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி, ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை சலாம் சொல்வது, சலாத்திற்கு பதில் சொல்வது. நீ ஆளை பார்த்தா சலாம் சொல்லணும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா மணிக்கணக்கில் பேசுவாங்க. ஓ, அவர் மகனா நீங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாம் பேசி அறிமுகமான பின்னால சலாம் சொல்லுவாங்க. சலாம் சொல்லித்தான் நாம் அறிமுகமாக வேண்டுமே தவிர அறிமுகமான பின்னால் சலாம் சொன்னால் அது சுன்னத் அல்ல என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு சில பேர் ஆளை பார்த்து, ஆடையை பார்த்து, பணத்தை பார்த்து, பதவியை பார்த்து இப்படிதான் சலாம் சொல்றாங்களே தவிர முஸ்லீம் என்று தெரிந்த பின்னால் முந்திக் கொண்டு சலாம் சொல்வது என்பது இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு குதிரை கொம்பாக மாறி வருகிறது. மாணவர்களாக இருக்கக்கூடிய நாம் பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது யாராக இருந்தாலும் கூட ஒரு முஸ்லீம் என்று தெரிந்தால் நாம் அவர்களுக்காக சலாம் சொல்லி பாருங்கள். எந்த முயற்சி செய்தாலும் இணையாத உள்ளங்கள் எல்லாம் சலாம் சொல்வதன் மூலமாக அது இணைந்து விடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த ஒரு நல்ல பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பெருமானார் கற்றுத்தந்த அன்பை உருவாக்கக்கூடிய ஒரு செயல் சலாம் சொல்வதின் மூலமாகத்தான் அன்பை நாம் உருவாக்கி கொள்ள முடியும், அடுத்தவரின் உள்ளங்களிலே நாம் தீபமாக ஏற்ற முடியும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மாணவர்களுக்கு நல்ல ஞாபக சக்தியை கொடுத்து குர்ஆனை மனப்பாடம் செய்த பின்னால் தொடர்ந்து ஆலிம்களுக்கு ஓதி அவர்கள் பட்டம் பெற்று தலை சிறந்த ஒரு ஆலிம்களாக நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் வீட்டிற்கும் இவர்கள் பெருமை தேடி தர வேண்டும். பலரை இதாயத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய சிறந்த ஹாஃபில்களாக ஆலிம்களாக இந்த மாணவர்களையும் வாழ்த்துகின்ற எங்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.